அனைவருக்கும் வணக்கம். மாட்டிக்கிட்டார் ஒருத்தர், மாட்டிக்கிட்டார் ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. விஜயலட்சுமி ஜஸ்டிஸ் நாகரத்னம்மா இன்னைக்கு செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி சீமான் விஜயலட்சுமி வழக்கில் விஜயலட்சுமியை நார் நாராக கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. அதில் சொன்ன மிக முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமா? விஜயலட்சுமி, நீ ஒன்றும் குழந்தை இல்லையே, நீ ஒன்றும் புத்தி சுவாதீனம் இல்லையே, நீ வந்து வயசுக்கு வந்த ஒரு பெண் தானே, உனக்கு வந்து எல்லா ஓரம் தெரியும் தானே, நீ குழந்தை இல்லையே. அப்படி இருக்கும்போது என்ன ஹேருக்கு நீ இந்த குற்றச்சாட்டை சீமான் மேலே வைக்கிற? அப்போ நீ வந்து மன்னிப்பு கேட்டாகணும் சீமான் மேலே அப்படின்னு சொல்லி இந்த விஜயலட்சுமியை ஜஸ்டிஸ் நாகரத்னம்மா லெஃப்ட் ரைட் வந்து வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு கோர்ட்டில் ஆர்கியூமெண்ட்டில் இந்த பரத்வாஜ் எடுத்து வச்ச ஒரு ஒரு விஷயத்துக்கும் நாம் தமிழர் கட்சி வக்கீலாம் பதில் கொடுக்க தேவையில்ல. ஜஸ்டிஸ் நாகரத்னாமாவே இந்த பரத்வாஜ் அப்படிங்கிற விஜயலட்சுமி வழக்கறிஞரை போட்டு கிளி கிளியும் கிழிச்சு விட்டுருக்கு, நார் அடிச்சிருச்சு. விஜயலட்சுமியை வந்து ஜஸ்டிஸ் நாகரத்னம்மா வந்து நார் அடிச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, இதுக்கு மேலே யாருமே கழுவி ஊற்ற முடியாதா அப்படிங்கிறவ கழுவி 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 ஊற்றிருக்காங்க ஜஸ்டிஸ் நாகரத்னம்மா. அதில் இந்த ஜஸ்டிஸ் இவர் சொல்கிறாரு, இந்த பரத்வாஜன் சொல்கிறார் நாகரத்னம்மாட்ட, இந்த மாதிரி சீமான் வந்து என்னுடைய கட்சிக்காரன் விஜயலட்சுமி கொடுத்து அவதூறாக பேசுவார், பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொல்லி பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்ல உடனே அதுக்கு அந்த அம்மா பதில் கொடுக்காங்க. என்ன பதில் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி இதை கேளுங்க.
சீமானு ஒரு பொட்டன்னு சொன்ன நான் சொல்றேன்னு போய் சொல்லு போ. உங்க அண்ணன் ஒரு பொட்டை, நான் சொல்றேன் கேட்டுக்கோ. சீமான் டேய் தேவடியா மகனே கேடா.
அதுக்கு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, இவங்க ஒன்றும் குழந்தை இல்லை, விஜயலட்சுமி ஒன்றும் குழந்தை இல்லை. விஜயலட்சுமியும் வந்து பேசியிருக்காங்க பல வீடியோக்களை நான் பார்த்தேன். விஜயலட்சுமி வந்து சீமான் அவர்களை தரக்குறைவா அவதூறாக இஷ்டத்துக்கு வந்து வாடா போடா தேமான எஸ்மானே ஒய்மான்னு சொல்லியெல்லாம் விஜயலட்சுமி வந்து பேசியிருக்காங்க. சீமான் பாலியல் குற்றவாளின்னு பேசிட்டாங்க, விஜயலட்சுமி ஒன்றும் சும்மா இல்லை, உங்கள் கட்சிக்காரர் விஜயலட்சுமி ஒன்றும் குழந்தை இல்லை அப்படின்னு விஜயலட்சுமி வக்கீலை வந்து நங்குன்னு மண்டையில் ஒரு கொட்டு கொட்டி, விஜயலட்சுமிக்கு வந்து ஒரு கொட்டு கொட்டி, சீமான் வந்து தப்பாக பேசிட்டாரா, விஜயலட்சுமியை பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லிட்டாரா, அதுக்கு வந்து ஆ இப்படியெல்லாம் சொல்லாமான்னு ஒரு நீலி கண்ணீர் விடிச்சல என்னைய வந்து இப்படி சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி, ஆமாம் அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சொல்லியிருக்கு அந்த படத்தை வச்சு எடுத்து வச்சிருக்காரு, இந்த மாதிரி சீமான் அவர்களுக்கு விஜயலட்சுமிக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் பழக்கங்கள் ஆயிடுச்சு, அந்த பழக்கத்தோட நீட்சியாக வந்து சீமான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு உறுதி கொடுத்துட்டாரு. ஆனால் உறுதி கொடுத்துட்டு வேற ஒன்று பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டார். பாவம் என் கட்சிக்காரர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னந்தனியாக வந்து கணவர் இல்லாமல் கஷ்டப்படுகிறார் அப்படின்னு சொல்லி இந்த ஆள் வந்து எப்பயும் போல் அந்த புருடா கதை விஜயலட்சுமி விடும்ல, அந்த புருடா கதை விட்டுருக்கு. என்னுடைய கட்சிக்காரர் பார்த்தீங்கன்னா காசு பணம் எதுவும் இல்லாமல் அவரே ஒரு அப்பா விஜயலட்சுமி ஏமாத்திட்டாரு, உதவிக்காக வந்து சீமான்ட்ட போனால் சீமான் வந்து எங்களுடைய கட்சிக்காரர் வாழ்க்கையை வந்து அழிச்சு சீரழிச்சு எங்கள் விஜயலட்சுமி நடுத்தருவில் இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பரத்வாஜ் வந்து ஓவராக வந்து பொங்கியிருக்காப்புல நம்ம வக்கீல் பரத்ராஜ் விஜயலட்சுமி. அதுக்கு பதிலுக்கு இந்த மாதிரி கேட்டு சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஆறில் யார் யாரை லவ் பண்ணுச்சு, டேரக்டர் ரமேஷ். நான் அது டேரக்டர் ரமேஷா புது கேரக்டர்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆமாங்க, டேரக்டர் ரமேஷ் அப்படிங்கிறவர் இருக்கார். அப்போ அதுக்கப்புறம் யார், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுர்ஜன் லோகேஷுங்க.
அப்படியா சுஜன் லோகேஷா? அப்போ சுஜன் லோகேஷ் யாருன்னு கேட்டிருக்காங்க, அது தெரிலமா. அப்போ ரவி பிரகாஷ் யார்? ரவி பிரகாஷ் அப்படின்னு சொல்லி தனியாக தானே இருந்துச்சு. பாவம் சீமான் வந்து கல்யாணம் பண்ணி ஏமாற்றிட்டாரு. இந்த அம்மா ஒரு குழந்தை, பச்சை புள்ள, அப்ராணி. அவர் பாருங்கள் கல்யாணம் பண்ணி ஜாலியாக இருக்கிறாரு. என் க என்னுடைய கட்சிக்காரர் எப்படி வந்து ரொம்ப ஃபீலிங்காக இருக்காங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்புறம் ரவி பிரகாஷ் யார்? சரி, அப்புறம் இந்த ஜக்கேஷ் யார்? ஜக்கேஷோட ஏதோ கல்யாணம்லாம் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்களே, அப்போ அவங்களும் கல்யாணம் பண்ணி ஒரு லைஃப் வாழ்ந்துருக்காங்களா விஜயலட்சுமி? இவரும் ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு லைஃப்பில் பாஞ்சு வருஷமாக போயிட்டார். ரெண்டு பேரும் வந்து மியூச்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பழகி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்படி பார்க்கும்போது ரெண்டு பேருமே தனித்தனியாக செப்பரேட்டாக அவங்க வாழ்க்கையை அனுப்பிச்சுக்கிட்டாங்களே. அப்புறம் இடையில என்ன இதுக்கு திருப்பி திருப்பி சீமானை வந்து நீ தப்பாக பேசுகிற, அவதூறு பேசுகிற, என்னை சீமானை வந்து காதலிச்சார் கற்பழிச்சார் ஏமாத்துறான்னு பேசுன்னு சொல்லி விஜயலட்சுமி ஒழுங்கு மரியாதையாக சீமான் கிட்ட மன்னிப்பு கேள் அப்படிங்கிற இதே வார்த்தையை ஜஸ்டிஸ் நாகரத்னம்மா பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் இந்த ஊடகங்களை எப்படி தெரியுமா செய்தி போடும்? அப்படியே இந்த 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 செய்தியை பாருங்களேன், மேலே வச்சுருவாங்க, சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும், சீமான் மன்னிப்பு கேட்டு ஜஸ்டிஸை மன்னிப்பு கேட்கணும்னு ஜஸ்டிஸ் நாகரத்னம் வந்து சொல்லிட்டாங்க, ஸ்ட்ரிக்டாக உத்தரவு போட்டாங்க. விஜயலட்சுமி பற்றி எதுவுமே பேசணும், விஜயலட்சுமி பற்றி பேசிருங்க. ஏன்னா இங்கே இருக்க மீடியாக்கள் வந்து இந்த கோதி மீடியாக்கள், இந்த திராவிட மீடியாக்கள், திமுக மீடியாக்கள் இப்படி தானே செய்தி போடுவாங்க. அது கீழே போட்டிருக்காங்க, இருவர் குற்றச்சாட்டுகளை திரும்ப பெற்று மன்னிப்பு கேட்க வேண்டும். பாரு கீழே கண்ணா செய்தி போட்டிருக்காங்கன்னா இருவரும் குற்றச்சாட்டுகளை திரும்ப பெற்று மன்னிப்பு கேட்க வேண்டும். இருவரும் மன்னிப்பு கேட்கணும். நீயும் வந்து பேசியிருக்க, நீயும் பேசியிருக்க, ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில் ரெண்டு பேரும் பேசியிருக்கீங்க. விஜயலட்சுமி நீ ஒன்றும் குழந்தை இல்லை, அவர் பேசினாருங்கிறியே, நீ தானே அவரை பேசியிருக்க அப்படின்னு சொல்லி ஜஸ்டிஸ் நாகரத்னம்மா பொதுவாக அவங்க ஒரு ஜஸ்டிஸாக நடந்துக்கிறாங்க. இந்த இங்கே ஒரு தீர்ப்பு வந்துச்சு பார்த்தீங்களா, அவ்வளோதான், சீமான் வந்து கணவர் தான், அவர் முடிவு பண்ணிட்டேன், ஆராய்ச்சி பண்ணிட்டேன் அப்படின்னு இல்லாமல் கரெக்டாக நேர்மையாக வச்சு ரெண்டு பக்கம் பண்ண, நீயும் பேசியிருக்க நீயும் பேசியிருக்க, அப்புறம் ரெண்டு பேரும் மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேட்டு இந்த இதை நீங்கள் வந்து தா தாக்கல் பண்ணுங்க அப்படிங்கிறதான் வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு கோர்ட்டில் நடந்திருக்குது. ஜஸ்டிஸ் நாகரத்னம் விஜயலட்சுமியை தான் போட்டு போலா போலான்னு பிறந்திருக்காங்க. சரி, சீமானு கல்யாணம் போது நீ எங்கே இருந்தேன்னு கேட்டிருக்காங்க. இல்லைம்மா எனக்கு வந்து அப்போ தெரியாதா அப்படின்னு சொல்லி உருட்டி இருக்கு. உடனே நீ உனக்கு தெரியும்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறியே, நீ இந்த விளக்கத்தில் கொடுக்கும்போது எனக்கு வந்து தெரியும், நல்லா வாழ்ந்துட்டு போட்டுன்னு சொல்லி விட்டேன்னு இருக்கிறியே, அப்போ என்ன உன் திட்டம்? நீ வேற ஆணோட உனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தொடர்பில் இருந்திருக்கிற, அப்போ சீமான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கல்யாணம் பண்ணி அவர் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு, அப்போ வேணும்னே நீ வந்து சீமான் மேலே இந்த மாதிரி அவதூறு பரப்புறியா அப்படின்னு சொல்லி லெஃப்ட் ரைட்டு கிழிச்செறிஞ்சிருக்காங்க. நம்ம பேசுறதெல்லாம் வந்து சாதாரணமாக இருக்கும். இப்போ ஜட்ஜிட்டேலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரத்வாஜெல்லாம் பேச முடியாது. ஜட்ஜிட்டேலாம் வக்கீல் வந்து சும்மா லொட லொடலாம் பேச முடியாது. ஆதாரம் இருக்கணும். எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் ஏழு முறை கருக்கலைப்பு நடந்துச்சு, ஆதாரம் கொடுன்னு கேட்பாங்க. ஆதாரத்துக்கு எங்கே போவாப்புல? அதனால தான் அதை பற்றியெல்லாம் பேசாமல் சீமான் வந்து அவதூறாக பேசிட்டாரு, என்னைய வந்து பாலியல் தொழிலாளின்னு சொல்லி பேசிட்டாரு, ஐயோ அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவே நே ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அம்மா முதல்ல பார்த்துட்டே சாக்காயிருச்சு, என்னடா ஒன்றுக்கு மேற்பட்ட ஆண்களோட தொடர்புங்கிறீங்களேடா, என்னடா ஆதாரம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது பேசின வீடியோக்கெல்லாம் நம்ம ஆளுங்க போட்டு கொடுக்க, என்னுடைய முதல் கணவனே ஜக்கேஷ் தான், அவர் எனக்கு வந்து விவாகரத்து தர மாட்டேங்கிறார், ப்ளீஸ் ப்ளீஸ் மக்களே எனக்கு வந்து விவாகரத்து வாங்கி கொடுங்க, அவர்கிட்ட இருந்து ஜீவாம்சம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி இது கதறினது வந்து ஆரம்பித்து எல்லா வீடியோ போட்டு காமிச்சு இதோட மோத்திரை கிழிச்சு நீ குழ இந்த வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காங்க, நீ என்ன குழந்தையா, நீ என்ன குழந்தையா? உனக்கு நீ சினிமாவில் நடிக்கிற, அப்போது உனக்கு என்ன வயசு, சீமானுக்கு என்ன வயசு, ரெண்டு பேர் பழகிருக்கீங்க. அப்போ நீ குழந்தை இல்லை. அப்போது சீமான் கல்யாணம் ஆகும்போது நீ குழந்தை இல்லை. அப்போ நீ பல ஆண்களோட பலதுக்கப்புறம் நீ வந்து ரெண்டு மூணு ஆண்களோட என்னை கற்பழிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்ன பாரு, அப்பையும் நீ குழந்தை கிடையாது. சக்கேஷ் அவனுடைய கணவர்னு சொன்ன அப்பையும் நீ குழந்தை கிடையாது. அப்போ நீ ஒரு அடல்ட்டு, ஒரு அடல்ட்டாக இருந்துக்கிட்டு நீ எதுக்கு இஷ்டத்துக்கு வந்து சீமான் மேலே பேசுகிற? அப்போ நீ சீமாட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. சொல்லும் போது ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் ஒருத்தரை வந்து இந்த மாதிரி பேசியிருக்கீங்க. அப்போ ரெண்டு பேருமே வந்து இதுக்கு மேலே நாங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி விஜயலட்சுமி நீ வந்து சீமானை வந்து இனிமேட்டு அவதூறாக பேசக்கூடாது, ஆபாசம் பேச, கொச்சையாக பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சீமான் அவர்கள் சார்பாகவும் நீங்களும் வந்து சீமான் வந்து மேலே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்கணும். ரெண்டு பேர்த்துக்குமே தான் அந்த உத்தரவு போட்டிருக்கிறாங்க. கூடுதலாக உத்தரவு திரும்ப போட்டிருக்காங்க. திருப்பி இடைக்கால தடை விதிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு திருப்பி சீமான் மேலே எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது. ஏன்னா இங்கே ஒரு நீதியரசர் தீர்ப்பு கொடுத்தார் இல்லையா, பன்னெண்டு வாரங்களுக்குள் சீமானை விசாரித்து சீமானை முதல் மனைவி தான் விஜயலட்சுமியா விஜயலட்சுமியா விஜயலட்சுமியான்னு கேட்டு அது எப்படின்னா நான் வந்து அப்படின்னு நான் சொல்லக்கூடாது, அவருடைய அந்த இது நான் முடிவு பண்ணிட்டேன், ஏழு முறை கற்களவு எல்லாம் ஓகே தான், எல்லாம் ஓகே தான், ஆதாரம் இருக்குது, எல்லாம் ஓகே தான், ஓகே ஓகே விஜயலட்சுமி ஓகே அப்படின்னு. அங்கே அப்படி பண்ண முடியாது ராசா குட்டி, ஆதாரம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போது இவர் போட்டார் இல்லையா உச்ச நீ உயர் நீதிமன்றம் சென்னை, அதுக்கு வந்து இடைக்கால தடை நீட்டிக்கும், அதே மாதிரி விஜயலட்சுமி மன்னிப்பு கேட்கணும், சீமானை வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி திருப்பி இதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா அடுத்த வாய்தா. அப்போ அந்த வாய்தாவில் திருப்பி விஜயலட்சுமி வந்து மன்னிப்பு கேட்கணும், சீமானவர் சார்பாக வந்து மன்னிப்பு வந்து தாக்கல் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ரெண்டு பேரும் குவாஸ் பண்ணி விடுவாங்க. அதில் அந்த மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சீமான் வந்து மன்னிப்பு கேட்டு இதுக்கு மேலே நான் விஜயலட்சுமி பற்றி பேச மாட்டேன், விஜயலட்சுமிக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நான் வந்து உங்களுடைய வழக்கை ரத்து பண்ணுறேன்னு இந்த வாக்குறுதியை அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. சீமானை இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, நான் வந்து விஜயலட்சுமி பேசுனது தப்பு தான், அது அது நம்ம வந்து ஜஸ்டிஸ் அம்மா சொன்னால் சொல்ல முடியும், நான் வந்து போகிற போக்கில் பொய்யை புரிஞ்சு அவங்க சொல்கிறது. நான் அப்போது நீ என்ன பண்ணு, மன்னிப்பு கேட்டு நான் அந்த வழக்கை வந்து ரத்து பண்ணிடுறேன், இதோட நீ சீமான் அவர்கள் விஜயலட்சுமி பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை முடிக்க போகிறாங்க இருபத்தி நாலாம் தேதி அப்படிங்கிறத அவங்க இன்றைக்கி சொல்லியிருக்கிறாங்க. அந்த தீர்ப்பை பொறுத்தவரையும் தான் நம்ம பேசுகிறோம். அடுத்து இந்த வழக்கில் என்னென்ன அப்டேட் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது, இந்த திராவிட தற்குறிகள்லாம் ஏதோ விஜயலட்சுமி உண்மையானவர், நேர்மையானவர், அவர் ஒரு அப்பாவி, அவர் யார் எந்த ஆணையும் பிரிதொரு ஆணையை வந்து வேடிக்கை கூட பார்க்க மாட்டார், கண்ணை மூடிக்குவார், அப்படிப்பட்ட ஒரு உத்தமியை இப்படிப்பட்ட சீமான் ஏமாற்றி விட்டாரே, பாஞ்சு வருஷமாக ஒரு பெண்ணை சீமான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு, அந்த பெண்ணுக்கு உண்மையாக நேர்மையாக இருக்கார், அதெல்லாம் விட்டுருவாங்க. இந்த பக்கம் வந்துட்டு சீமானை என்ன பண்ணோம், சீமானை வந்து நம்மளை போட்டு பொழக்கிறாப்லையே, கருணாநிதியிலேருந்து ஆரம்பித்து இனத்துரோகின்னு எல்லாம் சொல்கிறாப்லையே, அப்போ என்ன பண்ணலாம், எம் எல்லாத்துலேயும் விலைக்கு வாங்கிட்டோம், நம்மளை ஏற்று வைகோ பேசினாப்புல, திருமாவளவன் பேசினாப்புல, ராமதாஸ் பேசினாப்புல, அவங்க பேசினா எல்லாம் விலைக்கு வாங்கிட்டா சீமானை விலைக்கு வாங்க முடியலையே, அப்போ என்ன பண்ணுவோம் திருமாவளவன் வந்து அப்படின்னு சொல்லி திராவிடத்தோட கடைசி விஜயலட்சுமி வச்சுருக்காங்க. அந்த விஜயலட்சுமி கோர்ட்டில் நார் நாராக கிளி வாங்கியிருக்கு. ஜஸ்டிஸ் நாத்னமாக கிழிச்சிருக்காங்க, கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க திராவிடர்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்து உடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.